வணக்கம். ஒரு புது காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன். சீனாவில் திருப்பி ஒரு வைரஸ் தொற்று பரவி வருகிறதா ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்குது. இந்த வைரஸ் தொற்று கோவிடை போல உலகெங்கும் பரவி ஒரு பேண்டமிக் டிசீஸை கொண்டு வருமா, இல்லாட்டிக்கு அதுக்கு முன்னமே கட்டுப்படுத்தப்பட்டுடுமா? இந்த வைரஸ் யார் யாருக்கு பரவ போகுது, பரவுற வீதத்தை நாங்கள் எப்படி தடுக்கலாம், எந்தெந்த வகையில் ஒரு ஆளுகிட்டேருந்து இன்னொரு ஆளுக்கு இந்த வைரஸ் பரவும் என்ற ஒரு முழு விவரத்தையும், அத்தோட நாட்டுண்ட பொருளாதாரம் இப்போ வரைக்குமே ஒரு சிக்கல் நிலைமையில தான் இருக்குது. இந்த பொருளாதாரத்தை இன்னும் கொஞ்சம் சரிவர கொண்டு வரணும் என்று சொல்லிக்குள்ள சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட இருக்கிறதாகவும், அந்த முக்கியமான முடிவுகளுக்கு நாட்டில் இருக்கிற அத்தனை மக்களுமே அதுக்கு ஒரு ஒத்துழைப்பை தரணும் என்று சொல்லி அமைச்சர் விஜித ஹேரத் கேட்டிருக்கிறார். அது பற்றின விவரத்தையும் தான் இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். நான் Kajanthini. இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு முதன் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கலையுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ நாங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவையுமே தவறாமல் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். Covid வைரஸ் மாதிரியே இன்னொரு வைரஸ் சீனாவில் அதிகளவில் இப்போ பரவி கொண்டு வருது. அந்த வகையில் Covid வைரஸ்ன்றது ஒரு புதிதாக கண்டறியப்பட்ட ஒரு வைரஸ் இருந்த போதிலுமே இப்போ சீனாவில் பரவி வர்ற இந்த வைரஸ், அதாவது ஹியூமன் மெட்டோப் நியூமோ வைரஸ் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது HMPV virus 2001ஆம் ஆண்டிலேயே கண்டறியப்பட்டிருக்கு. ஆனாலும் தற்போது அதன் பரவல் வீதம், தொற்றுக்குள்ளான ஒருவர்கிட்டேருந்து இன்னொரு ஆளுக்கு பரவுற வீதம் அதிகரித்து கொண்டு போகிறபடினால இந்த பரவல் வீதம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குமா, இல்லாட்டிக்கு இதுவும் மீண்டும் ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுமான்னு தெரியாததில் இந்த வைரஸ் தொடர்பாக எல்லா மக்களையுமே அவதானத்தோடு இருக்குமாறும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் இலங்கைக்கு தொழில் நிமித்தம் காரணமாக வேறு சில காரணங்களுக்காகவும் சைனாவிலேருந்து ஆட்கள் வந்து கொண்டு தான் இருக்கினோம். இப்போ இங்கே வந்த ஆக்கள்லேயே எத்தனை பேருக்கு அந்த தொற்று இருக்குது, அவர்கள் கட்டுப்பாடான நிலைமையில தான் இருக்கீனமான்றது பற்றின தகவல்கள் எதுவுமே தெரியலை. அதனால் இலங்கையில் இருக்கிற சகல மக்களுமே இது தொடர்பாக விழிப்புணர்வோடு இருந்து கொள்ளுங்க. கிட்டத்தட்ட Covid வைரஸ் மாதிரியே தான் இந்த வைரஸுக்கு உரிய முன்னேற்பாடுகள் இருக்குது. இதுவுமே சுவாச பாதையைத்தான் பாதிக்கிற ஒரு தொற்றாக இருக்குது. முதியவர்கள், சிறுவர்கள், மற்றது யார் யாருக்கெல்லாம் நெற்பீடன சக்தி குறைவாக இருக்கோ அவர்களுக்கெல்லாமே இந்த வைரஸ் இலகுவாக தொற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கோவிடுக்கு நாங்கள் என்னென்ன மாதிரியான முன்னாயத்தங்கள் மேற்கொண்டோமோ, கிட்டத்தட்ட அடிக்கடி கை கழுவுறது, முகக்கவசம் பாவிக்கிறது, மற்ற தொற்றுக்குள்ளான ஆட்கள்கிட்டேருந்து விலத்தி இருக்கிறது, சமூக இடைவெளியை பேணுறது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கட்டாயம் எல்லாரும் பேணிக்கொள்ளணும். தொற்றுக்குள்ளான நபர்கிட்ட இருந்து இன்னொருவருக்கு இது எப்படி தொற்றும் என்று சொல்லி பார்க்கக்குள்ள தொடுகை மூலம் தொற்ற போகுது, சுவாசத்தின் மூலம் தொற்ற போகுது, தொற்று நோயாளின்ற உடலில் இருக்கிற திரவங்கள் ஏதாவது, அதாவது உடற்திரவங்கள் ஏதாவது சாதாரண மனிதரில் படைக்குள்ளேயுமே இந்த தொற்று பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வரைக்கும் இந்த HMPV வைரஸுக்கு எதிராக எந்த விதமான தடுப்பூசிகளுமே கண்டறியப்படவில்லை. அந்த வகையில் ஒரு நபர் இந்த HMPV வைரஸால் தொற்றுக்குள்ளாகி இருக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கு ஏற்படுற இந்த காய்ச்சல், இருமல் போன்ற அறிகுறிகளை அடிப்படையாக வச்சு கொண்டு தான் இப்போ வரைக்குமே சிகிச்சை அளிக்கப்பட்டு வர்றதா தகவல்கள் சொல்லப்படுது. அந்த வகையில் சாதாரணமாக யாருக்காவது இந்த தொற்று ஏற்படுமா இருந்ததுன்னு சொன்னால் அதிகளவில் போதுமான நீரருந்தி ஓய்வினை எடுத்துக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கினம். இந்த வைரஸுமே கிட்டத்தட்ட Covid வைரஸுக்குரிய நோய் அறிகுறிகளை தான் காட்டுது. காய்ச்சல், இருமல், மூச்சு விடுறதுல சிரமம், மூக்கடைப்பு, சளி போன்ற சுவாசம் சம்பந்தப்பட்ட அறிகுறிகள் தான் இதுலேயுமே காட்டப்படுது. இந்த குறிப்பிட்ட Virus பல காலத்துக்கு முன்னரே கண்டறியப்பட்டிருந்தாலுமே இப்போ சீனாவில் பல மக்கள் இதால் தொற்றுக்குள்ளாகிறது தான் உலக மக்களோட ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கு. கிட்டத்தட்ட 2020ஆம் ஆண்டுக்கு பிறகு இலங்கையில் பாரிய மாற்றங்கள் இப்போ வரைக்குமே நடந்திருக்கு. முன்னுக்கு இருந்த அரசாங்கங்களோட ஒரு வினைத்திறன் இல்லாத செயல்பாடுகள் காரணமாகவும் கொரோனா காலத்துக்கு பிறகும் இலங்கையில் பாரிய பொருளாதார நெருக்கடி நடந்திருக்கு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இலங்கையில் இந்த பொருளாதார நெருக்கடி சீர் செய்யப்படாமல் இருந்ததால் அல்லது சரி செய்யப்படாமல் இருந்ததால் அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதுக்குமே மக்களுக்கு ஒரு சரியான கஷ்டமான நிலை தான் காணப்பட்டிருந்தது. அந்த வகையில் ஒரு கட்டத்துக்கு மேலே மக்கள் போராட்டத்திலையும் ஈடுபட்டு கடந்த கால அரசாங்கங்களில் இருந்த வெறுப்பை காட்டியிருக்கினம். அந்த வகையில் இந்த அனுர அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இந்த ஒரு 3-4 மாதத்துக்குள்ளேயே இந்த நிலைமைன்ற பாதியை சரி செஞ்சிருக்கிறோம் என்று தான் நாங்கள் சொல்லணும். கடன் மறுசீரமைப்பு திட்டங்களை மேற்கொண்டிருக்கிறோம். அதோட கடந்த ஆண்டு வரைக்குமே இலங்கை கடனை செலுத்த முடியாத ஒரு முறிவு நிலையில தான் இருந்தது. இப்போ இதே கடனை செலுத்தக்கூடிய ஒரு, அதாவது C+++ என்ற ஒரு நிலைக்கு உயர்ந்திருக்கு. இந்த நாட்டுண்ட ஸ்திரத்தன்மையை பேணுற விதமாக இப்போ வரைக்கும் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு புது அப்டேட்ஸ் வந்து கொண்டு தான் இருக்குது. அந்த வகையில் இன்னமுமே இலங்கைன்ற பொருளாதாரம் ஸ்திரத்தன்மைக்கு வர இல்லை. அந்த ஸ்திரத்தன்மையை நாங்கள் அடைய வேணும் என்று சொல்லிக்கல இலங்கையில் இருக்கிற அத்தனை மக்களுமே ஒன்றிணையணும். அதோட சாதாரணமாக ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வரைக்குள்ளே நாங்கள் அதை தீர்க்கிறதுக்கு ஒரு முடிவெடுப்போம். அந்த முடிவுக்கு அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே சப்போர்ட் பண்ணுற மாதிரியே அரசாங்கமும் இப்போ இந்த பொருளாதார நெருக்கடியை இல்லாட்டி இந்த பொருளாதார சிக்கல்கள்லேருந்து வெளிவரணுமன்றதுக்காக வேண்டி சில சிக்கலான முடிவுகளை எடுக்க போது அந்த முடிவுகளுக்குமே இலங்கையில் இருக்கிற அத்தனை மக்களும் ஒத்துழைப்பு தரணும். அதோட உறுதியோட இந்த பொருளாதார சிக்கலிருந்து விடுபடுறதுக்கு உழைக்கணும் என்று சொல்லி வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதோட இன்றைக்கு ஜனாதிபதி ஊடக பிரிவால் ஒரு காணொளி ஒன்று வெளியாகி இருக்குது. கிட்டத்தட்ட இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக பதவியேற்றதை தொடர்ந்து, அதாவது ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியான நாளில் இருந்து செப்டம்பர் 25, 2024 இருந்து இன்று வரைக்கும் ஜனவரி 3, 2025 வரைக்கும் இன்றோட 100 நாட்கள் பூர்த்தியாகிறத தொடர்ந்து இந்த 100 நாட்களும் அனுர அரசாங்கத்தில் என்னென்ன மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு, என்னென்ன நியமனங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு, என்னென்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்றை அவற்றை எக்ஸ் வலைத்தளத்தில் வெளியிட்டிருக்கிறார். 100 ஆண்டுகளுக்காக 100 நாட்கள் என்று சொல்லி இந்த வீடியோ வந்து தலைப்பிடப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த குறிப்பிட்ட 100 நாட்களில் மேற்கொண்ட அனைத்து தீர்மானங்களும் அரசியல் மாற்றங்களும் எதிர்வரும் நீண்ட காலத்துக்கான ஒரு அடிப்படை மாற்றமாக இந்த 100 நாட்களில் செய்யப்பட்ட வேலை திட்டங்கள் இருக்கும் என்ற மாதிரி துணைப்பொருளை தான் இந்த வீடியோவை அவர் வெளியிட்டிருக்கிறார்.
මේ රටේ පොදු ජනතාව අප කෙරෙහි විශ්වාසය තියලා පළමු වතාවට දූෂිත ප්‍රභූ පැන්තියෙන් පොදු ජනතාව අතට බලය මාරු වෙලා තිබෙනවා. මේක සාමාන්‍ය තත්ත්වයක් නෙවෙයි. ඒගොල්ලෝ කවදාවත් මෙවැනි දේශපාලන පරිවර්තනයක් සිද්ධ වෙයි කියලා හිතුවේ නෑ. ඒගොල්ලෝ හැමදාම හිතුවේ ඒගොල්ලන්ගේ සමීපතමයන් අතේ ඒ පවුලෙන් මේ පවුලට, මේ පවුලෙන් ඒ පවුලට මේ බලය මාරු වෙමින් තිබේවි කියලා හිතුවා.
ශක්තිමත් බලයක් පාර්ලිමේන්තුවේ අපි අත්පත් කරගන්න ඕන. ඇයි? මේ සියල්ල අපි හරවන්න ඕන. වෙනස් කරන්න ඕන. තව ප්‍රබල දැඩි සමහර විට සමහර අයට රිදෙන තීන්දුව ගන්න ඕන. ඒක ගන්න නම් අපි මේක හැරවීම සඳහා ශක්තිමත් දේශපාලන නායකත්වයක් ඕන. අපි මේ රට පියවරෙන් පියවර ගොඩනගන්න පටන් ගන්නවා. අපි දන්නවා අපි මේ සෙල්ලම් ගෙවල් අටවන්න විනෝදයට, සතුටට, ආවේගයට ආණ්ඩුවක් ගන්නෙ නෑ නෙවෙයි. මේ රට කවර පැති ගණනාවකින් කොච්චර අර්බුදයක ගිලී තියෙනවද කියන එක අපි දන්නවා. මහා බැංකුවෙන් හෝ සංඛ්‍යා ලේඛන දෙපාර්තමේන්තුවෙන් ලබා දෙන දත්තවලට නොපෙනෙන ගැඹුරු අර්බුදයක මේ රට තිබෙනවා. දත්තවලට අහු වෙන්නේ නැති ගැඹුරු කඩාවැටීමක අපේ රට තිබෙනවා. අපි ඒ කඩාවැටීමේ ගැඹුරත් ඒ ගොඩනගා ගැනීම සඳහා තියෙන විශ්වාසයත් ඒ සඳහා නොසැලෙන අධිෂ්ඨානයත්, ඒ සඳහා අප්‍රතිහත ධෛර්යයත්, ඒ සඳහා පොදු ජනයා කෙරෙහි තියෙන විශ්වාසයත් මත තමයි අපි
இவ்வளவு விஷயத்தையும் உள்ளடக்கினதான் இன்றைய இந்த காணொளி. இந்த காணொளி தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் கட்டாயம் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்து கொள்ளுங்க. இன்னொரு காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி.